Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கரை பத்து சென்ட் உள்ள ஒரு கோகனட் ஃபார்மும் ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்குறோமுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோகனட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டும் இந்த எம்டி லேண்டு வந்து ஒரு ஏக்கராவும் இருக்குதுங்க. மொத்தம் இரண்டு ஏக்கரா பத்து சென்ட் இருக்குதுங்க. இந்த எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு ப பந்தலை களைச்சிருக்காங்க. மீண்டும் வந்து பந்தல் பயிர் பண்ணுவாங்க. அந்த பந்தல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய பந்தலாகவும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஊரடி காடாக இருக்குது பாருங்க, வீடியோவில் காமிச்சிருப்பேன். எல்லாம் இந்த இந்த ஃபார்ம் ஒட்டியே பார்த்திங்கன்னா ஊரும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஊர் ஒட்டி காடு இருக்கிறனால உங்களுக்கு வந்து வந்தால் போனால் எந்த வித உங்களுக்கு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு பங்களாவெல்லாம் அக்கம் பக்கத்துல எல்லாம் இருக்குதுங்க. நல்ல அருமையான லொக்கேஷன் இருக்குது. இப்போ தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தென்னை மரத்துக்கு ஒரு பாஞ்சு வருஷம் இருக்குங்க. அந்த அளவுக்குள்ள தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் இருக்குங்க. அது அஞ்சு ஹெச்பி சர்வீஸோடு இருக்குதுங்க. பாருங்கள், கேமராவில் காமிச்சிருப்பேன். நல்லா காப்பு தன்மையோடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி தெற்கு சைடு வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்த அளவுக்கு மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பூமி இருக்குதுங்க. இது கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா தா மண் ரோடு. அது கொஞ்சம் வந்தீங்கன்னா தார் ரோடு. ஒரு லேபர் தங்குற மாதிரியும் ஒரு லேபர் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா சுத்த செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. பந்தல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது சுத்தம் செம்மண்ணுங்க. ரெண்டுமே அருமையான செம்மண் பூமியாக இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி காடாக அமைஞ்சிருக்கிறனால நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ ஊரடி காடை காடாக அமைஞ்சிருக்கிறனால நீங்கள் பின்ன பிறகு ஒரு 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 அஞ்சாறு வருஷம் பத்து வருஷம் கழித்து நீங்கள் வந்து சைட் போடக்கூடிய ஏற்ற பூமியாக ஊரடி காடாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாருங்க. எதுக்கு? தென்னந்தோப்புக்கு மட்டும். எம்டி லேண்டுக்கு ஐம்பது லட்சம் கேட்குறாரு. அப்போது இந்த நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேசி குறைச்சி பண்ணலாமுங்க. ஊரடி பூமியாகவும் இருக்குது. விவசாயம் பண்ணிக்கலாம். நாளைக்கு பின்ன பிறகு ஏதாவது சைட்டு போட்டுக்கலாங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோங்க. அதே மாதிரி லேண்டு ஏதாவது உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக லேண்டுக்கு நாங்கள் விசிட் பண்ணி பார்க்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட்டாக நாங்கள் வந்து உங்கள் பூமி முடித்து கொடுக்குறோமுங்க. ஏதாவது உங்களுக்கு ஐ எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.